Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ஏசாயா 41:10. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறார். இரண்டாவது, கர்த்தர் நமக்கு சகாயம் பண்ணுகிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் கர்த்தரிடமிருந்து பலத்தையும் சகாயத்தையும் பெற்றுக்கொள்வோம். ஆம், நாம் தனிமையிலே அல்லது பல்வேறு சூழ்நிலைகளிலே, கஷ்ட நேரங்களிலே, கண்ணீரின் பாதைகளிலே, பலன் குன்றின வேளைகளிலெல்லாம் கர்த்தர் நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிக்கின்றார். 2 கொரிந்தியர் 12:9, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, பலவீன நேரங்களிலே கர்த்தரிடமிருந்து பலம் பெற்று இவ்வுலகிலே நாம் அவருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முற்படுவோம். அது மட்டுமல்ல, அவரிடமிருந்து நமக்கு உதவியும் கிடைக்கின்றது. ஏற்ற நேரத்திலே நமக்கு உதவி செய்து நம்மை உயர்த்தி நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். ஒருவேளை நாம் முன்னதாகவே கேட்டுக்கொண்டிருந்தாலும் ஏற்ற நேரத்திலே அவர் சமய சகாயராய் இருந்து நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கின்றார். அவரை சார்ந்து வாழும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள இயலும். எனவே கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணித்து, கர்த்தாவே எனக்கு பலன் தாரும், எனக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மை வந்து நம்மிடத்திலே ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துகின்றார். இப்படியாக நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மிடத்திலிருந்து நாங்கள் பலத்தையும் சகாயத்தையும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும், எங்களை தகுதிப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளாக்கும். உம்மிடமிருந்து பலன் பெற்றவர்களாய் இவ்வுலகிலே நாங்கள் கடந்து சென்று உமக்கென்று சாட்சிகளாக வாழ கிருபை தாரும். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே என்றென்று மகிமைப்படுவீராக. எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.